அத்திப்பட்டு முதல்நிலை ஊராட்சியில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு திமுகவினர் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க.ஸ்டாலின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக அத்திப்பட்டு முதல்நிலை ஊராட்சியில் கிளை செயலாளர் MDG Kathirvel, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தி வடிவேல் ஆகியோரது ஏற்பாட்டிலும் கிழக்கு மாவட்ட செயலாளர் MSK Rameshraj தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு வேட்டி, சேலை, அரிசி உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் வழங்கப்பட்டன. முன்னதாக இந்தி திணிப்பிற்கு எதிராக திமுகவினர் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் கட்சி கொடியினை ஏற்றி வைத்து திமுகவினர் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி தங்களது மகிழ்ச்சியினை பகிர்ந்து கொண்டனர்.